கன்னி லக்ன கன்னி ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியின் எட்டாம் இடத்திலே இருந்த குரு இப்பொழுது ஒன்பதாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்தை அங்கிருந்து பார்க்க போகிறார். ஐந்தாம் இடத்தையும் அவர் அங்கிருந்து பார்க்க போகிறார். அதை தவிர உங்கள் ராசி லக்னத்தையும் அவர் பார்க்க போகிறார். அப்போது ஒரு பெரிய மனிதத்தன்மையுடைய சிந்தனை உங்கள் மனத்தில் தோன்றும். நான் அதை வந்து பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படி ஒரு அந்த சொஃபஸ்டிகேட்டட் மேனர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொஃபஸ்டிகேட்டட் பர்சனாலிட்டியாக நீங்கள் மைண்ட் செட் வந்துடும். கொஞ்சம் சிந்தனைகள்லாம் எப்படி இருக்கும்னாக்கா, என்னால் எதுவும் சாதிக்க முடியும்னு ஒரு எண்ணங்கள் காட்டும். அதுவும் கணித மேதைகளாக சிலவர்களை இந்த கால்குலேட்டிவ் மைண்ட் செட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி காட்டும். எனக்கு கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம் நுணுக்கமாக தெரியும்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் சொல்லுவோம் இந்த ஸ்டேஜ். ஆனால் அதே ஸ்லிப் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ராவாக டாக்குமெண்ட் மெயிலில் அனுப்புகிறீங்க இல்லையா, இமெயில் அனுப்புறது, லெட்டர் எழுதுறது அப்படின்லாம் பண்ணுறோம் இல்லையா, அப்படிலாம் பண்ணும்போது ஒரு தடவைக்கு நாலு வாட்டி அதை நல்லா படித்து பார்த்து கரெக்டாக ஃப்ரேஸ் ஆகிருக்கான்னு பார்த்து செய்ய வேண்டிய காலகட்டம் இது. சட்ட சிக்கலில் கொஞ்சம் மாட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி குழந்தைகளை கொஞ்சம் கவனிக்காமல் விடாதீங்க. அவங்கள கொஞ்சம் பக்கத்தில் இருந்து படிக்கிறாங்களா போகிறாங்களா இல்லை செக் பண்ணிகிட்டே இருங்க. அவங்களுடைய இதை டியூன் பண்ணுங்கள். அவங்களோட கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்கள். அவங்க பாட்டுக்கு இருக்காங்க சார், நான் பாட்டுக்கு இருக்கேன்னு இல்லாமல் தாய் தந்தையர்கள் அவரோட கொஞ்சம் செலவு பண்ணுங்கள், டயத்தை செலவு பண்ணுங்கள். ஒன்பதாம் இடத்துல குரு அமர்ந்ததுனால என்ன ஆகுதுன்னா, கோயில் திருப்பணி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைக்கு வரும். அப்புறம் கால்நடைகள் எல்லாம் பராமரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. வருடத்தில் ஒரு முறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வருடத்தில் ஒரு முறையாவது கோ பூஜைக்கு கலந்து கொள்ளுங்கள். கோனா பசுமாட்டு பூஜை பண்ணுறது. சில கோயில்களிலே கஜ பூஜைன்னு நடக்கும், அதில் கலந்து கொள்வது. இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க. கால்நடைகளுக்கு துன்பங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பீரியட் ரொம்ப முக்கியமான பீரியட். அசைவ பிரியராக இருந்தால் கொஞ்சம் இந்த வருஷத்தில் கொஞ்சம் அசைவத்தை விடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் சைவத்தை கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா லக்னத்தை குரு பார்க்கிறார், ஒன்பதில் அவர் உட்கார்ந்துருக்கிறார். ஸோ அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். புனித நதியிலே சென்று நீராடுங்கள், உங்களுக்கு சுபிட்சத்தை அதிகரித்து கொடுப்பார். அதுலேயும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா அந்த புதின புனித நதின்னு சொன்ன உடனே எல்லோரும் கடலில் குளிக்கிறதுக்கு போயிடுறாங்க. எல்லா நாளும் கடலில் குளிக்காமல் இந்த பௌர்ணமி அமாவாசை அப்படிங்கிற பீரியடில் போய் குளிக்கணும். மற்ற நாளில் குளிச்சோன்னா நீங்கள் பாபத்தை சம்பாதிக்கொள்வதாக இருக்கிறது.
இது என் சேது ராமேஸ்வரம் போல் புனித நதியா நதியும் கடலும் சங்கமிக்கும் இடங்கள். இல்லைன்னா புனித நாட்களிலே நாம் கடலிலே குளிப்பது அப்படின்னா ஓகே, இதை எடுத்துக்கலாம். ஸோ சேதுவும் ராமேஸ்வரம் ரெண்டு கடற்கரையும் இதிலேருந்து விலக்கு கொண்டது. அதனால் எப்பவும் குளிக்கலாம். இதில் போய் குளிங்க. கொஞ்சம் நமக்கு இருக்கிற கஷ்ட நிவர்த்தி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லையா, அந்த கஷ்ட நிவர்த்தியை கொடுக்கும். இவ்வளோ நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, நடக்காத காரியங்கள் எல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாசிட்டிவிட்டிலாம் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த guru peyarchi உங்களுக்கு சிறப்பாக அமைய அந்த எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.